வணக்கம் மக்களே, welcome to Life of Ponnaiyan. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, India European Union free trade deal sign பண்ணிருக்காங்க. அதோட பத்தி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோ யாருக்கு முக்கியமா யூஸ்ஃபுல்லா இருக்கணும்னா, இந்தியாவிலேருந்து யூரோப்புக்கு படிக்க வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு, இல்லை அங்கேருந்து ஸ்கில்டு ஒர்க்கராக இங்கே மைக்ரேட் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லைன்னா ஆண்டர்பிரினர்ஸ் யாராவது அங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க, இல்லை இங்கேருந்து யூரோப்லேருந்து இம்போர்ட் பண்றாங்க, அவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் இதில் இருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓகேங்க, இந்த டீலோட டி பேசிக் டீட்டெயில்ஸ் என்னன்னா, இந்த டீல் வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் டிஸ்கஷனுக்கு அப்புறம் இப்போ தான் சைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல நிறுத்திருந்தாங்க இடையில, திருப்பி ரெண்டாயிரத்தி ப இருபத்தி ரெண்டுல ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஃபுல்லாக சைன் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு பிளேஸும் சேர்ந்து கிட்டத்தட்ட டூ பில்லியன் பீப்புள், லைக் இரநூறு கோடி மக்கள் வாழ்றாங்க. ஸோ நுகர்வோர்கள் ரொம்ப அதிகம். அதனால தொழில் பண்றவங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பா இது அமையும். இது எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்கன்னா, இந்தியா வந்து இந்த வருஷம் கடைசிக்குள்ளேயே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடைசிக்குள்ளேயே எப்படியாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சைன் பண்ணிட்டாங்க, ஆனா பார்லிமெண்ட்ல போய் ப்ராப்பர் அப்ரூவலுக்கு அப்புறம் தான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். இதே நேரத்தில் யூரோப்பியன் யூனியன் சைட்ல இருந்து என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, அவங்களோட ப்ராசஸ் கொஞ்சம் அதிகம், அவங்க பார்லிமெண்ட்ல அப்ரூவ் ஆகணும், அவங்க டுவெண்ட்டி செவன் கண்ட்ரீஸுக்கும் எல்லாத்துக்கும் டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்கள்ட்டே அப்ரூவ் ஆகணும். ஸோ அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஆரம்பத்துல இந்த இது நடைமுறைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. இந்த டீலால இயூ வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்குள்ள அவங்களோட எக்ஸ்போர்ட் டு இந்தியாவுக்கு வந்து டபுள் ஆகும்னு நினைக்கிறாங்க. இந்தியா வந்து கிட்டத்தட்ட எயிட்டி செவன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகும்னு நினைக்கிறாங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல. ஃபர்ஸ்ட் டெக்ஸ்டைல்ஸுங்க. ஸோ டெக்ஸ்டைல்ஸ் வந்து டெக்ஸ்டைல்ஸ் யூரோப்பியன் யூனியனோட மொத்த சந்தை மதிப்பு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சம் கோடிங்க. அதாவது இருநூத்தி அறுபது பில்லியன் டாலர்ஸ் வந்து இதோட சந்தை மதிப்பு. இதுல இப்போதைக்கு இந்தியா வந்து வெறும் அஞ்சு சதவீதம் சந்தையை தான் நம்ம பிடிச்சிருக்கோம். லைக் சைனா வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு சதவீதமும் பங்களாதேஷ் இருபத்தி ரெண்டு சதவீதமும் இருக்கு. இது வந்து பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிங்க. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கோ இல்லை இந்தியாவுக்கு வந்து டென்ல இருந்து டுவெல் பர்சன்ட் டியூட்டி இருந்தது. இப்போ வந்து அது ஜீரோ ஆயிடும். இதே பங்களாதேஷ், வியட்நாம்ன்ற மாதிரி கண்ட்ரிங்கெல்லாம் லீஸ்ட் டெவலப்ட் கண்ட்ரி அப்படின்ற, அதுல குறைந்த வளர்ச்சி அடைந்த நாடுகள்ங்கிறதால அவங்களுக்குலாம் ஜீரோன்னு இருந்தது. ஸோ அதனால அவங்க கூட நம்ம கம்பீட் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. இப்போ ப்ரைட் ப்ரைஸ் காம்படிட்டிவ்னஸ் கண்டிப்பா அதிகமா இருக்கும். ஸோ அதனால இது ஒரு மிகச்சிறந்த வாய்ப்புங்க. இப்போதைக்கு இந்தியாவில இருந்து எக்ஸ்போர்ட் யூரோப்பியன் யூனியனுக்கு கிட்டத்தட்ட ஏழுல இருந்து எட்டு பில்லியன் தான் ஆகுது. மொத்தம் இருக்க இரநூத்தி அறுபது பில்லியன் மார்க்கெட்ல வெறும் ஏழுல இருந்து எட்டு பில்லியன் தான் இந்தியாவில இருந்து வருது. நம்மளோட யூனியன் ட்ரேட் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, India has potential to reach thirty billion, அதாவது கிட்டத்தட்ட ஒரு மூணு மடங்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலயே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த டாரிஃப் கம்மியாலன்னு. நீங்க டெக்ஸ்டைல்ஸ்ல திருப்பூர்லயோ இல்ல வேற எங்கேயாவது டெக்ஸ்டைல் பிசினஸ் வச்சிருக்கீங்கன்னா இது ஒரு நல்ல டைம்ங்க. யூரோப்பியன் மார்க்கெட்டை டார்கெட் பண்ணுங்க. இது லெதர்ஸ் அண்ட் ஃபுட்வேருங்க. லெதர்ஸ் அண்ட் ஃபுட்வேரோட யூரோப்பியன் யூனியனோட மொத்த சந்தையோட மதிப்பு ஹண்ட்ரட் பில்லியன், அதாவது ஒன்பது லட்சம் கோடி நம்ம ஊர் காசுக்கு.
அதுல கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவோட ஷேரு அதிகபட்சம் பத்து பர்சன்ட் தான் வருது. அதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ இந்தியா மேல பதினேழு பர்சன்ட் டாரிஃப் இருக்கு லைக் லெதர் ஃபுட்வேர் குட்ஸ்ல. அது இப்போ இமிடியேட்டா ஜீரோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லைக் ஓவரால் இந்தியாவில் இருக்க அந்த டென் டு டென் பர்சன்ட்ல சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து தமிழ்நாட்டுல இருந்து வருதுன்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸா இருக்கும். நீங்க ஆம்பூர்லயோ இல்ல சரௌண்டிங் ஏரியாஸ்ல எங்கேயாவது லெதர் ஃபேக்டரி வச்சிருக்கீங்கன்னா, நீங்க இந்த மார்க்கெட்டை கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணீங்கன்னா ஈஸியா உங்க பிசினஸ் க்ரோ ஆகும். அடுத்து இன்ஜினியரிங் கூட்ஸுங்க, லைக் ஆட்டோமொபைல், இவி பார்ட்ஸோ இல்லை அந்த மாதிரி இன்ஜினியரிங் கூட்ஸ். இது வந்து லைக் யூரோப் வந்து ரொம்ப அதிக லெவலில் இம்போர்ட் பண்றாங்க. பட் இந்தியா வந்து வெறும் three billion, like point three seven lakh crore தான் இந்தியன் கரன்சிக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க யூரோப்பியன் யூனியனுக்கு. ஆனா யூரோப்பியன் யூனியன் இம்போர்ட் பண்ற இன்ஜினியரிங் கூட்ஸ் வந்து லைக் த்ரீ ட்ரில்லியன்ஸ்ல, நம்மளோட ஷேரு வெறும் லைக் ஃபோர் பில்லியன் தான். So it's like point one பர்சன்ட்ன்ற மாதிரி தான். இது ஒரு மிகப்பெரிய சான்ஸு. இதை யூஸ் பண்ணி நீங்க ஒரு மேனுஃபேக்சரிங் சப்ளையா இருக்கீங்கன்னா யூரோப்பியன் சப்ளை செயின்குள்ள ஈஸியாக இன்டகிரேட் பண்ணி லைக் கண்டினியூஸ் ஆர்டர், லைக் ஒரு பெரிய பிஸ்னஸ் டெவலப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ நீங்க சென்னையிலயோ இல்லை கோயம்புத்தூர் ஏரியாவில் மேனுஃபேக்சரிங்ல இருக்கீங்க அப்படின்னா இந்த மார்க்கெட்டை டார்கெட் பண்ணுங்க. அடுத்த இம்பார்ட்டண்டான ஒன்று வந்து ப்ராசஸ்டு ஃபுட்டுங்க, அக்ரிகல்ச்சர் கூட்ஸ் அண்ட் ப்ராசஸ் ஃபுட்டுங்க. ஸோ யூரோப்ல நிறைய இம்போர்ட் தான் பண்றாங்க இந்த ஃபுட்டு. இந்தியாவிலேருந்து நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா எஸ்பெஷலி யூஎஸ்ல இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் டாரிஃப் ஆனதுக்கப்புறம் சீ ஃபுட்லாம் லைக் ஆந்திரா சைட்லயோ இல்லை தமிழ்நாட்டிலையும் கோஸ்டல் ஏரியாவில் சீ ஃபுட்டு எக்ஸ்போர்ட் பண்ண முடியாமல் நிறையா ஸ்டாக்னண்ட்டாக இருக்கு. ஸோ அதை அவங்கெல்லாம் இங்கே நீங்கள் டார்கெட் பண்ணீங்கன்னா பெரிய வாய்ப்பாக இருக்குங்க. அடுத்து தமிழ்நாட்டுக்குன்னு முக்கியமாக பார்த்தீங்கன்னா லைக் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் ஐடி சர்வீஸுங்க. கிட்டத்தட்ட இயூ வந்து like hundred and forty four service sub sectors வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ இது it's not just வெறும் நீங்கள் கூட்ஸ் மட்டும் சப்ளை பண்ணுறது. பெரிய பெரிய சாஸ் கம்பெனிஸ், லைக் ஐடி கம்பெனிஸுக்கு இன்ட்ரா கம்பெனி டிரான்ஸ்ஃபர் விசா வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ப்ராசஸ் பண்ணுறது, லெஸ் ரெகுலேஷன்ஸ், இந்த டீட்டெயிலும் இதில் இந்த ட்ரேடோட பார்ட்டாக இருக்கு. அப்புறமேல்ட்டு லைக் இயூட electronics market close to quarter three quarter ட்ரில்லியனுங்க. Like அறுபத்தெட்டு லட்சம் கோடி வந்து இங்க இருக்கிற எலக்ட்ரானிக்ஸ் கூட்ஸோட லைக் ஓவரால் மார்க்கெட்டு. இந்தியாவோட கரண்ட் ட்ரேடு வந்து இந்த இதுல வந்து like one point six five lakhs க்ரோர்னு சொல்றாங்க. இது வந்து like low share, close to five percent தான் இருக்கு. ஸோ வந்து இது பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இதை கேப்சர் பண்றதுக்கும் பெரிய வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டில் எஸ்பெஷலி இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல லைக் லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ்ல close to six hundred percent வந்து எலக்ட்ரானிக்ஸ் எக்ஸ்போர்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதுல நீங்க one of the like supply செயின்ல இருக்கீங்க, ஒரு மேனுஃபேக்சரர்னா நீங்க இந்த மார்க்கெட்டை டேப் பண்ண ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது இயூ ஃபார்மா மார்க்கெட்டுங்க. இதுவும் ஒரு பெரிய market, like fifty two lakh crore Indian ருபீஸ்ல பெரிய மார்க்கெட்னு சொல்றாங்க. இதுல India already twenty percentage of market share இருக்கு. ஏன்னா குளோபலி ஜென்ரிக் மெடிசன்ஸ் இந்தியா தான் வந்து ரொம்ப சீப்பான ரேட்ல இது பண்றாங்க.
யூஎஸ் டாரிஃப் போடல ஃபார்ம் ஃபார்மாவில் இருந்தாலும் நீங்க டைவர்சிஃபை ஆல்ரெடி பண்ண விரும்புறீங்கன்னா யூரோப்பியன் மார்க்கெட்டை டார்கெட் பண்ணுங்க. கண்டிப்பா இது ஒரு நல்ல இதா இருக்கும். இந்த சொன்ன பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிலே ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம் engineering and electronics goods manufacturing தாங்க. ஏன்னா இங்க நீங்க வந்து யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட்ஸை மீட் பண்ணணும். ஸோ அதுதான் பெரிய நாலேஜ் கேப் இந்தியன் கம்பெனிஸ்க்கு. ஸோ அதை ஃபில் பண்ண நீங்க ட்ரை பண்ணுங்க. அதுக்கடுத்து கார்பன் டேக்ஸ். கார்பன் டேக்ஸ் வந்து இப்போ உங்க ரா மெட்டீரியல்ஸ் வந்து எந்த மேனுஃபேக்சரிங் டெக்னிக்ல ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கெல்லாம் ஃபார் டாடா ஸ்டீலு யூரோப்ல இருக்க கம்பெனிஸு கிரீன் ஸ்டீல் பண்றாங்க. ஆனா நம்ம ஊர்ல அப்படி கிடையாது. ஸோ அப்போ கிரீன் ஸ்டீல்ல இருந்து வர ப்ராடக்ட்டுக்கும் நம்ம ஊர்ல இருந்து வர ப்ராடக்ட்டுக்கும் ப்ரைசிங் லைக் டேக்ஸ் வித்தியாசமா இருக்கும். ஸோ அந்த டேக்ஸால நம்மளது காம்படிட்டிவ்னஸ் கம்மியாக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதையும் நீங்க டீட்டெயில்டாக டாக்குமெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணீங்கன்னா நீங்க ஈஸியாக இந்த மார்க்கெட்டை அச்சீவ் பண்ணலாம். அடுத்து ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஸ்கில்டு ப்ரொஃபஷனலுக்கும் என்ன இந்த ட்ரேட் டீல்ல இருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. ஸோ இதுல ஒரு ஸ்பெஷல் செக்டர் இது சாப்டரே இருக்கு, அது மொபிலிட்டி அண்ட் மைக்ரேஷன் பார்ட்னர்ஷிப்னு. இதுல இருந்து என்னன்னா லைக் விசா வந்து ரொம்ப ஃபாஸ்ட் ஆகும். நம்ம இந்தியாவில் இருக்க குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாமே இங்க இருக்கிற எல்லா டுவெண்ட்டி செவன் கண்ட்ரீஸ்லயும் ஈஸியாக ரெகனைஸ் ஆகும். ஸோ லைக் ஜெர்மனிக்கு வரதோ இல்லை லைக் என்டையரா யூரோப்புக்கு வரது ரொம்ப ஈஸியாகும். அது இல்லாமல் அப்புறம் no caps on Indian students, அதாவது ஒரு வருஷத்துக்கு இத்தனை ஸ்டூடெண்ட் தான் ஒரு கண்ட்ரிலேருந்து எடுக்கணும் அப்படின்றத வந்து அவங்க ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ லைக் நிறைய பேருக்கு சீட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்க வந்து யூரோப்ல படிக்கணும் இல்லை லைக் யூரோப்புக்கு மைக்ரேட் ஆகணும்னா நீங்க இதை யூஸ் பண்ணுங்க. அடுத்து வந்து ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ்ங்க. ஸோ ஜெர்மனியில மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு நாலு லட்சம் ஒர்க்கர்ஸ் தேவைப்படுறாங்க. இது வந்து எல்லா லெவல்லையும் இருக்கு. Like engineers, scientist, nurse, I T worker, like warehouse manager, so எல்லா லெவல்லையும் இருக்கு. ஸோ அதையும் நீங்க லைக் மைக்ரேட் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது உங்க ப்ரொஃபஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்க டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போதைக்கு லைக் ரிலாக்ஸேஷன் ரொம்ப அதிகமாக இருக்காத இந்தியன்ஸுக்கு நீங்க இப்போ வர்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ இது வரைக்கும் இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்றது இல்லை இந்தியாவிலேருந்து லேபர் மைக்ரேஷன் இதை பத்தி பார்த்தோம். இப்போ வந்து யூரோப்ல இருந்து எது எது இம்போர்ட் பண்றது, அது எதோட ப்ரைஸ் கம்மியா இருக்கு, எதுல நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஃபுட் அண்ட் பெவரேஜஸ். லைக் நிறையா food and beverages like high டேரிஃப்ல இருந்திருக்கு, யூரோப்ல இருந்து வருது எல்லாம் ப்ரீமியமா இருக்கிறதால அதெல்லாம் கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரீமியமா தெரிஞ்ச யூரோப்பியன் ஃபுட் ப்ராடக்ட்ஸ்லாம் இனிமே இந்தியன் ஆடியன்ஸுக்கு வந்து ரொம்ப அஃபோர்டபுளா இருக்க மாதிரி தெரியுங்க. அடுத்து ஒயின், ஸ்பிரிட், பெவரேஜஸ்ங்க. ஸோ இது வந்து லைக் இதுக்கு முன்னாடி நூற்றம்பது பர்சன்ட் டேரிஃப் இருந்தது, இப்போ வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் ஆகியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒரு நல்ல சான்ஸ். நீங்கள் குடிமகனாக இருந்தீங்கன்னா உங்களுக்குலாம் இனிமேல் ஃபாரின் சரக்கு ரொம்ப சீப்பாக கிடைக்கும், பார்த்துக்குங்க. அடுத்து இம்போர்ட் சைடில் பார்க்க போகிறது ஆட்டோமொபைல்ஸ் அண்ட் டெக் கூட்ஸ்ங்க. யூரோப்ல இருந்து நம்ம இம்போர்ட் ஆகுது. ஸோ இதுதான் யூரோப்பியன் யூனியன்ஸோட யூனியனோட மேஜர் டார்கெட். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி ஆட்டோமொபைல்ஸுக்கு நியூ கார்ஸுக்குலாம் வந்து கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் அண்ட் டென் பர்சன்ட் இருந்திருக்கு. ஸோ அது வந்து ஓவர் the time like இமீடியட்டா ஃபார்ட்டி பர்சன்ட் கம்மி பண்றாங்க. அப்புறம் over the time ten percent வரும்னு சொல்லியிருக்காங்க. அது ஆனால் limited cars, like yearly cap, like எத்தனை கார் வரும், வர முடியும், அலோவ் பண்ணுவோம் அப்படின்றதும் இருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஃபேன்சி சூப்பர் கார்ஸ்லாம் இனிமேல் சீப்பாக போகுது, வாங்குறதுக்கு ரெடியாக இருந்துங்க. அடுத்த மேஜர் வந்து மெஷினரிஸ் அண்ட் இண்டஸ்ட்ரியல் எக்யூப்மெண்ட்ஸுங்க. ஸோ அதுதான் வந்து இயூலேருந்து நம்ம அதிகமாக இம்போர்ட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட one point six five lakhs crore வந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். நம்ம இப்போ பே பண்ணுறது ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்ட் டேக்ஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணுறோம். ஸோ இந்த டீல் ப்ராசஸ் ஆச்சுன்னா கிட்டத்தட்ட like twenty to thirty percent of the like entire forty four percent zero ஆகுது. ஸோ நீங்கள் ஒரு மேனுஃபேக்சரிங் சப்ளையராக இருக்கீங்க, யூரோப்பியன் மிஷினரிஸ் வேணும் அப்படின்னா இதுதான் உங்களுக்கு சரியான நேரம். நீங்கள் இப்பயே ரிசர்ச் பண்ண ஆரம்பிங்க, என்ன மிஷினரிஸ் வேணும், எங்க இருந்து சோர்ஸ் பண்ணலான்னு. டேரிஃப் இம்ப்ளிமெண்ட், அது ட்ரேட் டீல் இம்ப்ளிமெண்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக இம்போர்ட் பண்ணி உங்களோட கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஜெர்மன் மிஷினரிஸ் பற்றி டீட்டெயில் வேணும், இல்லை ஏதாவது இங்கே இருக்க மிஷினரி ஃபேருக்கு வந்து நீங்கள் போகிறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஏதாவது அசிஸ்ட் பண்ண முடியும்னா பண்ணுறேன். அடுத்து மெடிக்கல் டிவைசஸ்ங்க. லைக் ஜெர்மனி அண்ட் யூரோப்பில் like one of the sophisticated medical equipments இருக்கு. ஆனால் இப்போதைக்கு இந்தியாவில் நம்ம German like hitech machineries import பண்ணோம்னா like close to twenty seven point five percent tariff pay பண்ணுறோம். அது வந்து ஆல்மோஸ்ட் ஜீரோ ஆக போகுது. ஸோ அதனால அதுவும் சீப் ஆகும். ஸோ நீங்கள் வந்து லைக் ஏதாவது ஹைடெக் மிஷினரிஸ் மெடிக்கல் டிவைசஸ்ல இம்போர்ட் பண்ணுறதுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தா இதுதான் கரெக்டான டைம். நீங்கள் ஆல்ரெடி உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ ஓவராலாக students and skilled professional migrate ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் மைக்ரேட் ஆக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் மறக்காம சொல்லுங்க, என்னென்ன நான் தெரிஞ்சுக்கிறேன், என்னென்ன ஃபீல்டில் இருக்கீங்க, என்னென்ன லைக் கோர்ஸ் படிக்க வரீங்க அப்படின்றது. அதே நேரத்தில் நீங்கள் பிஸ்னஸ் ஓனர் இந்தியாவிலேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பிஸ்னஸ் இங்கே எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு உதவி வேணும், லைக் இங்கே எப்படி ஒரு என்டிட்டி ஸ்டார்ட் பண்ணுறது, இல்லை இங்கே இருக்கிற லைக் ஒரு இங்கேருந்து மிஷினரிஸ் இம்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு மிஷினரி ஃபேர் அட்டன் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அக்சஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட ஷேர் பண்ணுங்க. இது யாருக்கெல்லாம் உபயோகமா இருக்குமோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். Subscribe to Life of Ponnaiyan.